தானே ஆசைப்படுவா. Very good. Madurai Prasanna, வேலை போயிட்டு இன்னும் எவ்வளோ நாளில் கிடைக்கும்? வேலை கிடைக்க நீங்கள் முருகருக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் 3 நெய் தீபம் போடுங்க. விநாயகருக்கு 21 நாளைக்கு தேங்காய் தீபம் போடுங்க. 2 தேங்காய் தீபம். ஒரு செதறுகாய் போடுங்க. வெடலை தேங்காய் வெடலை போடுவோம்ல, ஒரு தேங்காய் வெடலை போடுங்க. 21 நாளைக்குள்ளே கிடச்சிரும். நீங்கள் 21 நாள்னு போடுதீங்க, அதுக்கு உள்ளே தந்துடுவார். வேலை கிடைச்சதும் விநாயகருக்கு ஒரு அருகம்புல் மாலை சாத்திடுங்க. நன்றி தெரிவித்து அருகம்புல் மாலை கட்டிடுங்க. உங்கள் நன்றியை ஹைப்பை அழுத்தி தெரியப்படுத்துங்க.